நம்ம உலகத்திலே இருக்கிற விஷயத்துக்கு எதுக்குமே காரணம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதான் நாடகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா ஏதாவது காரணம் வருமா உங்களுக்கு? சொல்லுங்களேன். கரண்ட் போனா கூட ஏங்க யூபிஎஸ் வாங்கன்னு எத்தனை டைம் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். வீட்டில் கரண்ட் இல்லாமல் எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? கரண்ட் இல்லாதனால கஷ்டம் இல்லைம்மா, நாடகம் பார்க்க முடியாதனால தான் கஷ்டம். ஆனா ஆண்டவருடைய விஷயத்திற்கு நம்ம ஏதாவது பண்ணணும் சாதிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்றோம்னா அந்த சூழ்நிலையை காரணம் காட்டிட்டே இருக்கிறோம். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, ஆண்டவர் யோசேப்பை நம்புவதற்கு ஒரு மிகப்பெரிய அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னா, அவனை சுற்றி சூழ்நிலை சரியே இல்லை, சுத்தமா சரியில்லை, அவனுக்கு தெரியாத ஒரு வேலை, அவனுக்கு விருப்பமே இல்லாத ஒரு இடம். ஆனா அந்த இடத்துல அவன் என்ன பண்ணான் அப்படின்னா எதையுமே யோசிக்கல. இப்பொழுது என் கையிலே கொடுத்தப்பட்டிருக்கிற வேலை இதுதான், நான் எந்த காரணத்தையும் சொல்ல மாட்டேன், இருக்கிறத பெஸ்டா பண்ணுவேன்னு செஞ்ச உடனே கர்த்தருடைய ஆசீர்வாதம் அன்றிலிருந்தே ஆரம்பித்தது. அவன் செய்த எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் அவனோடு கூட, அவனோடு கூட கர்த்தருடைய கரம் இருந்தது. ஹல்லேலூயா.